மகன் தந்தைக்கு ஆற்றும் உதவின்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த உதவியை வந்துட்டு அதாவது சேவாக்கு அவரோட மகன் பண்ணியிருக்காருங்க. அதாவது மெகா ஆக்ஷன் நெருங்கிருச்சு, தொடங்கிருச்சு. அதாவது ஏலம் ட்ரேடு ஏறத்தாழ போய்கிட்டு இருக்கு, ஓகேவா. இந்த நிலையில் சிஎஸ்கே வந்துட்டு முதல் பிளேயரை எடுத்திருக்காங்க. அது யாருன்னா சிஎஸ்கேவோட முதல் கனவே, அதாவது IPL 2007 ஆரம்பிக்கும் போது சிஎஸ்கே ஓனர் சீனிவாசன் இருக்கார் இல்லையா, அவரோட இலக்கே என்னன்னா சேவாக்கை கேப்டனாக பண்ணணும். ஏன்னா சேவாக்கை ரொம்ப பிடிக்குங்க, அவர் இருந்தால் எல்லாமே பண்ணிடலாம் தான் அவரோட முடிவு. ஆனால் அவர் கையை விட்டு போயிட்டாருன்னு வைங்களேன். பட் வேறு வழி இல்லாமல் தான் எம்எஸ் தோனியை எடுத்தாங்க, ஓகேவா. அவருக்கு விருப்பம் இல்லாமல் எடுத்தாருங்க சீனிவாசன். பட் இன்னைக்கு IPL இந்த அளவுக்கு வளர்ந்துருக்குன்னா அதற்கு காரணம் நம்ம தோனியோட வளர்ச்சி என்பது குறிப்பிடத்தக்கது. பட் IPL ஹிஸ்டரிலேயே சிஎஸ்கேவும் எம்ஐ தாங்க 5 முறை சாம்பியன் வின் பண்ணியிருக்காங்க. இதில் குறிப்பிடத்தக்க விஷயம் என்னவென்றால் தோனி தான் அதாவது 5 முறையும் கேப்டனாக இருந்து ஒரு அணிக்கு சாம்பியன் வின் பண்ணி கொடுத்தது குறிப்பிடத்தக்கது. ஓகே, இந்த நிலையில் வந்துட்டு நெக்ஸ்ட் இயர் IPLக்கான மெகா ஆக்ஷன் பார்த்தீங்கன்னா மிக பிரம்மாண்டமாக தொடங்கிவிட்டது என்றே சொல்லாங்க. அண்டு சேவாக்கு அப்போ எடுக்க முடியலை 2007. அண்டு சிஎஸ்கே ஓனர் கனவு வந்துட்டு இப்போ நிறைவேற்றிருக்காங்க என்று சொல்லாங்க. ஏன்னா அவர் வந்துட்டு ரொம்ப ஸ்டேபிளாக இல்லை, ஓகேவா, அவரோட கடைசி கட்டம் நெருங்கிவிட்டது என்று சொல்லாங்க. பட் இந்த நிலையில் அவரோட கனவு நிஜமாக்க, அவரோட ட்ரீம் நினைவாக சிஎஸ்கே டீம் மேனேஜ்மெண்ட் முதல் வீரரை வந்துட்டு சேவாக் மகனை தான் ட்ரேட் பண்ணியிருக்காங்க. என்ன ப்ரோ சேவாக்கு பெரிய மகனா ப்ரோ அப்படின்னு கேட்டிங்கன்னா டொமஸ்டிக் லெவலில் பிரித்து எடுத்துக்கிட்டு இருக்காருங்க. தந்தைக்கு மகனாற்றும் உதவிங்கிற மாதிரி எப்படி சேவாக் விளையாடுவாரோ கஜ முஜான்னு அந்த மாதாங்க டொமஸ்டிக் லெவலில் களைச்சி போட்டுக்கிட்டு இருக்காரு. ஆதித்யா 19 வயது, ஓகேவா. அவர் வந்துட்டு ஏலப்பட்டியலில் வந்திருக்காரு. அண்டு சிஎஸ்கே வந்துட்டு யோசிக்கவே இல்லைங்க, பிக் பண்ணியிருக்காங்க. செம்ம அதிரடி பேட்டருங்க, பிரித்து எடுத்துருவார். அதாவது சேவாக் எப்படி விளையாடுறாரோ அவரை விட டபுள் மடங்கா, ஏன்னா இப்போ உள்ள மாடல் ஜெனரேஷன் நீங்கள் பார்த்துக்கோங்க, பிரித்து விட்டுருவாருன்னு வைங்களேன். அதான் டொமஸ்டிக் லெவலில் சமீபத்தில் 23 பந்தில் வந்துட்டு சதம் கன்வெர்ட் பண்ணியிருக்காருங்க. 14 சிக்ஸர் வீசியிருக்காரு. சும்மாவா சேவாக் பையனா, பிரித்து எடுத்துருவார். அண்டு சிஎஸ்கே இதயங்கள்லையும் குடியேறி விட்டார் என்றே சொல்லாங்க டீம் மேனேஜ்மெண்ட் இதயங்களை. பட் அவரை தான் வந்துட்டு 50 லட்சத்துக்கு, சாரி 27 லட்சத்துக்கு வந்துட்டு சிஎஸ்கே பிக் பண்ணியிருக்காங்க. அதாவது நெக்ஸ்ட் இயருக்கான மெகா ஏலம் தொடங்கிருச்சுங்க. பட் சிஎஸ்கேவோட முதல் ட்ரேடு வந்துட்டு சேவாக் மகன் தான். அப்படியே நீங்கள் பாஸ்டில் எடுத்துக்கிட்டிங்கன்னா 2007 சேவாக்கை தான் முதல் ட்ரேடாக பண்ணணும்னு சொன்னார். பட் அப்போ நடக்கலை, இப்போ 17 வருடத்துக்கு அப்புறம் நடந்திருக்கு என்பது குறிப்பிடத்தக்கதுங்க. சேவாக் மகனை வந்துட்டு இந்த வருடம் நெக்ஸ்ட் இயர் யூஸ் பண்ணுவாங்களா என்பது மிகப்பெரிய கொஸ்டின் மார்க் தான். ஆனால் யூஸ் பண்ணுவாங்க, ஓகேவா. அதனால தான் இவ்வளோ பெரிய தொகை கொடுத்து எடுத்திருக்காங்க என்பது குறிப்பிடத்தக்கது. அதே மாதிரி அதர் டீமை கம்பேர் பண்ணும்போது சிஎஸ்கேவுக்கு தான் பர்பஸ் தொகை வந்துட்டு கம்மி, ஓகேவா. இந்த நிலையில் வந்துட்டு சின்ன சின்ன பிளேயரை எடுத்து பெரிய ஆளாக உருவாக்க போகிறாங்க என்றே சொல்லாங்க.
ஆதித்யா வந்துட்டு அலற விடுவாரா சென்னை டீமுக்கு ஃபியூச்சரில்? அண்டு சிஎஸ்கேவோட முதல் ட்ரேடே சேவாக் மகன் என்ற செய்தி அவர் காதுக்கு, தந்தை காதுக்கு போனோன்னே கண் கலங்கியிருக்கார் என்றும் சில செய்திகள் வந்திருக்குங்க. அண்டு தோனிக்கும் சிஎஸ்கே டீம் மேனேஜ்மெண்ட்டுக்கும் நன்றி தெரிவிச்சிருக்காரு. என்னோட மகனோட அஸ்திவாரம் சரியான இடத்துல அமைய போகிறது என்றும், கிரிக்கெட் அஸ்திவாரம் என்று கண் கலங்கி தோனிக்கு நன்றி தெரிவிச்சிருக்கார் என்றும் ஒரு முக்கியமான செய்தி ஹிந்தி ஊடகங்களில் வெளியாக இருக்கு என்பது குறிப்பிடத்தக்கதுங்க.